Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான காளான் கிரேவி ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக கறி குழம்பு சுவையில் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷனில் போகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வானலில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாங்க. 2 பேக்கெட் அளவுக்கு காளான் வாங்கி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்க போகிறது இல்லைங்க. காளான் நல்லா தண்ணி விட்டு அதுவே நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்காம காளான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு எல்லா பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா எல்லா பக்கமும் ஒரு மாதிரி வரும், இல்லைன்னா ஒரு பக்கமாக போயிடும் நமக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. காளான் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இது ஒரு பக்கம் வேகட்டுங்க. இப்போ இது கூட இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று தயார் பண்ணிக்கலாங்க. 2 பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. 2 துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயத்துக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ காளான்லாம் நல்லா தண்ணி விட்டு சூப்பராக வெந்து நமக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ கிரேவிக்கு நம்ம தயார் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்க, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆயிலே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். நல்லா இந்த மாதிரி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். ஆயிலே நல்லா வேகட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. தக்காளி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா வேகட்டும், நல்லா சாஃப்டாக வேகட்டும். அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூட கரம் மசாலா 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். மசாலா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி இல்லைங்களா, அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தண்ணி வேணும்னா கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த தண்ணி சேர்த்துட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்துட்டு மசாலாலாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இதுவும் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காளான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். காளான் வந்து ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சுங்க. மசாலா மட்டும் நம்ம கொதிச்சா போதும். ஒரு 5 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பராக நமக்கு காளான் கிரேவி தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை நம்ம தூவிக்கலாங்க. ரொம்பவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் கறி குழம்பு சுவையில் சூப்பரான ஒரு காளான் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோங்க. கிரேவி பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.